வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது வெரிகோஸ் வெயின், கால்களிலே நரம்பு சுருட்டல் நோய் பற்றியும், அது ஏன் வருகிறது, அவற்றிற்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வா, அதற்கு வேற வழியே இல்லையா, இது சம்பந்தமான கேள்விகளுக்கெல்லாம் விடையாக இதுக்கு ஒரு முழுமையான தீர்வாக அந்த பதிவு அமையப்போகிறது. நமது கால்களில் முழங்கால், தொடை, கெண்டைக்கால் இந்த பகுதியெல்லாம் பின்புறமாக சிலருக்கு அந்த நரம்பு புடைப்பு ஏற்பட்டதை பார்த்துருப்பீங்க. இவங்களோட வாழ்க்கை முறை, வேலை செய்யக்கூடிய நிலை, அதாவது உணவு முறையில சரியா இருக்கிறது இல்லை, வேலை செய்யறது நின்று கொண்டே செய்யறது, அதிக இயக்கம் இல்லாத பொசிஷன்லேயே இருக்கிறது, இதனால இந்த நரம்பு சுருட்டல் பிரச்சனை வருது. இது எல்லோருக்குமே வருமானா வராது. உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களுக்கும், அசைவ உணவை அதிகமா சாப்பிட்றவங்களுக்கு, வறுத்த பொரித்த உணவெல்லாம் அதிகமா சாப்பிட்றது, இது போல உணவு முறைகளால இந்த ரத்தம் கேடடைஞ்சு அந்த அதே போல புளிப்பு தன்மை அதிகமா உள்ள குழம்பு, புளி குழம்பை விரும்பி சாப்பிட்றது, இதனாலெல்லாம் இந்த ரத்தம் கேடடைஞ்சு நரம்பு சுருட்டல் நோய் ஏற்படும். நமது கால்களில் உள்ள அந்த ரத்தத்தை நரம்புகள் வழியாக இதயத்துக்கு சென்று நுரையீரலுக்கு சென்று தூய்மையாக்கி மீண்டும் அந்த கால்களுடைய பாதங்களுக்கு வரை வந்து மீண்டும் இதயத்துக்கு வந்து சேரணும். ஏன்னா இது சுழற்சியாக ரத்தம் நரம்புகளின் வழியாக இதயத்திற்கு தொடர்ந்து கடத்தப்பட்டு வருகிறது. இந்த குழாய் பலகீனம் அடை கால்களில் உள்ள கடத்தக்கூடிய அந்த ரத்தம், அதனோட உள்ள நரம்புகள் அந்த வால்வு போல அமைப்பு இருக்கும். அது பலகீனம் அடைந்த போது அந்த ரத்தத்தை கடத்துவதில் தொய்வு ஏற்படும் பொழுது, அந்த சீராக அதில் ரத்தம் செல்ல முடியாமல் தடைப்படும் பொழுது இந்த நரம்புகளுக்கு உள்ளே அது தங்கி பழைய ரத்தங்கள் எல்லாம் அதில் சேர்ந்து அந்த வாழ்வு பலவீனம் அடைந்து அதை உப்பிக்கிட்டு அது புடைப்பாக நமக்கு தெரியுது, வெளியில் தெரியுது. இவைகளை நாம் உணவு பழக்கத்தை மாற்றி எடுத்துக்கொள்ளும் மூலியமாகவும் இந்த கேடடைந்த அந்த ரத்தம் கேடடைந்து செல்ல முடியாமல் இருக்கிறத அதை கிளியர் பண்ணி விட்டாலே நமக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். இதற்காக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியதில்லை. அப்படி அறுவை சிகிச்சை செஞ்சோம்னா திரும்பியும் இது போல வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால இதுக்கு உணவு பழக்கம் மூலியமாகவும் பயிற்சி மூலியமாகவும் நம்மளுடைய சித்த மருந்துகள், நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறை மூலியமாகவே இதை தீர்வடைய வைக்கலாம். இது முழுவதுமாக குணமடைய வைக்கலாம். இந்த வெரிகோஸ் வெயின் நரம்பு சுருட்டல், அந்த நரம்புல உள்ள கேடடைந்த அந்த ரத்தத்தை அகற்றுவதற்கு உணவு முறையும் உடற்பயிற்சி முறையும் மட்டுமே போதும். நாம் இப்போ சொல்கிற மாதிரி இந்த சோற்றுக்கு அருகில் போயிட்டு இது போல் படுத்துக்கிட்டு ரெண்டு காலையும் இது போல் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அந்த வயிறுடைய மையப்பகுதியில் இரண்டு கைகளையும் கும்பிடுவது பாரு வச்சுக்கிட்டு மூச்சை நல்லா இழுத்து வெளியே விட வேணும். மூச்சு நன்றாக ஆழ்ந்த மூச்சு, ஆழ்ந்த சுவாசம் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இவ்வாறு ஒரு 15 நிமிடங்களாக வெறும் வயிற்றில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இவ்வாறு ஒரு 15 நிமிடம் தினசரி காலையிலையும் மாலையிலையும் இருக்கலாம். அல்லது ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் ஒரு வேளை மட்டும் செஞ்சால் கூட போதும்.
இதை முடிச்சுட்டு ஒரு பக்கமா ஒரு கிழித்து எழுந்திருக்கணும், டப்புன்னு எழுந்திருக்கக்கூடாது. இயன்ற வரை ஒரு நாளைக்கு 2 முறையாவது, ரொம்ப பிரச்சனை உள்ளவர்கள் ஒரு 2 முறை செய்வது ரொம்ப நல்லது. கால்களுக்கு கிரிப் பேண்ட் மெடிக்கல்ல விற்கும், அதை கூட வாங்கி அதை சுத்திக்கலாம். அது மாதிரி நம்ம உணவு முறையில பாரம்பரிய மருத்துவ முறையும் என்னன்னு அடுத்தது பார்ப்போம். இந்த இவைகளை பயன்படுத்தி சாப்பிட்டு வந்தோம்னா அங்க கேடடைந்த ரத்தம் படிப்படியாக அது கழிவுகளாக வெளியேறி அந்த நரம்பு புடைப்புகள்லாம் நீங்கும். இதுவரை நாம் இந்த கால் நரம்பு சுருட்டல் பிரச்சனைக்கு சொன்னதும் சொல்ல போறதுமே பிராக்டிக்கலா அனுபவ முறையாக இதை பயன்படுத்தி அதிலிருந்து மீண்ட வழிமுறைகளை மட்டும்தான் உங்களுக்கு நம்ம சொல்றோம். அதனால தொடர்ந்து இதை கேட்டு பயனடைமாறு அன்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். அந்த இப்போ வந்து அந்த உணவு முறையை எப்படி பார்ப்போம். ஒருவேளை இயற்கை உணவு, அதாவது முளைகட்டிய தானியம், தேங்காய் துருவல், அவல், வாழைப்பழம் இவைகள் அடங்கிய ஒரு காலை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்க்கரை நோய் இருப்பதாக இருந்தால் வாழைப்பழத்தை தவிர்க்கலாம். தினசரி ஒரு கமலா ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட வேண்டும். அடுத்ததாக கருப்பு திராட்சையை விதையோட போட்டு மிக்சியில அடிச்சு அந்த ஜூஸை வந்து தினசரி சாப்பிடணும். அடிக்கடி குடிக்கலாம் இதை. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இந்த இலைய சம அளவு எடுத்து மிக்சியில அடிச்சு அந்த சாறை எடுத்து வடிகட்டி ஒரு டம்ளர் அளவுக்கு இதை தினசரி சாப்பிடலாம். உப்பு சேர்க்காம சாப்பிடணும். அடுத்ததாக பசலைக்கீரை, இவை கிடைக்கும் போதெல்லாம் வாரம் ஒரு முறையாவது உணவிலே சேர்த்து சமைத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது வெண்பூசணி காய், அந்த தோல் உள்ள இருக்கிற கோது இவைகளை நீக்கி அந்த வெண்பூசணி சதை பகுதியை மட்டும் எடுத்து மிக்சியில அடிச்சு ஜூஸாக அடிச்சு அதுல கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து எப்பொழுது இந்த பசுமையான ஜூஸை தயார் பண்ணாலும் அதுல கொஞ்சம் மிளகுத்தூளை போட்டுக்கலாம். உப்பு சேர்க்காம குடிக்கணும். அசைவ உணவை தவிர்க்கணும். நரம்புகளையும் இரத்த தாதுவையும் தூய்மையாக்கக்கூடிய, நரம்புகளை வலிமையை செய்யக்கூடிய உணவுகளை எல்லாம் விரும்பி சாப்பிடணும். நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கு கசப்பு சுவையும், ரத்தத்தை அபிவிருத்தி பண்ணுவதற்கு தூய்மைப்படுத்துவதற்கு துவர்ப்பு சுவையும், இந்த ரெண்டு சுவையும் மிகுதியாக இருக்க மாதிரி உணவு பதார்த்தங்களை அப்பப்போது நம்ம வந்து விரும்பி சாப்பிட்டு வரணும். அந்த கசப்புக்காக பாவக்காய், சுண்டை வற்றல், வேப்பம்பூ ரசம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். துவர்ப்பு மிகுதியாக தரக்கூடிய நெல்லிக்காய், மாதுளை, அத்தி பிஞ்சு கூட்டு, அத்தி பிஞ்சு கூட்டாக வச்சு சாப்பிட்றது, இவைகளெல்லாம் சமைத்து உணவுகளாக விரும்பி சாப்பிட்டு வரணும். அப்புறம் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இவைகள் அடங்கிய கூட்டு சூரணம் இது கடைகளில் கிடைக்கும். இவற்றை வாங்கி வச்சுக்கிட்டு இரவுல தினசரி ஒரு ஸ்பூன் எடுத்து அதை வெந்நீர்ல, ஒரு டம்ளர் வெந்நீர்ல கலந்து சாப்பிட்டு வரணும். இந்த நரம்பு சுருட்டல் நோய்க்கு நமது பாரம்பரிய மருத்துவத்துல விழுதி எண்ணெய் அப்படின்ற ஒரு அற்புதமான தைலம் இருக்கு. அதை தயார் செய்யக்கூடிய முறையை இப்ப நான் சொல்லுவேன். அதையும் பயன்படுத்தி அதை வெளிப்பூச்சாகவும் பயன்படுத்திக்கிட்டு உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு வர்ற மூலியமாகவும் இவற்றிலிருந்து நிரந்தரமாக நாம் விடுதலை பெறலாம். இந்த விழுதி எண்ணெய், இந்த தைலம் தயார் செய்வதற்கு தேவையானது வெங்காய சாறு 1 லிட்டரு, விழுதி இலை சாறு 1 லிட்டரு, ஆமணக்கு எண்ணெய் 1 லிட்டரு. சட்டியை அடுப்புல வச்சு ஆமணக்கு எண்ணெயை அதில் ஊற்றி அதை பக்குவமாக அந்த வெங்காய சாறையும் அதில் சேர்த்து விழுதி சாறையும் சேர்த்து காய்ச்சி கொண்டே வரும்பொழுது தக்க பதம் வரும்பொழுது அதை எடுத்து நாம் அதை ஆற வைத்து வடிகட்டி பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்ட அந்த எண்ணெயை 10 மில்லி அளவுக்கு எடுத்து காலையிலையும் இரவுலையும் அதை உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு அதே எண்ணெயை வெளிப்பூச்சாகவும் தடவிட்டு வரணும். இந்த நரம்பு சுருட்டல் பிரச்சனைக்கு விழுதி எண்ணெயை வெளிப்பூச்சாகவும் உள்மருந்தாகவும் சாப்பிட்டுக்கிட்டு அவ்வப்போது ரிலாக்ஸாக நம்ம அதிக நேரம் நிற்காம அது கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு உணவு முறை மற்றும் அந்த பாரம்பரிய இந்த மூலிகை எண்ணெய் முறையையும் பயன்படுத்தி ஒரு சில மாதங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த சுருட்டல், அந்த நரம்பு சுருட்டல் வெரிகோஸ் வெயின்ன்றது இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். தோள்கள் மிருதுவாகும், அந்த தோள்கள் இயல்பாக காணப்படும். எனவே இந்த தொந்தரவு உள்ளவர்கள் தீர்வு அடைய மேற்கண்ட வழிமுறைகளை பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.